S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மெஜாரிட்டி ஒயிட்டில் அருமையான ஹெச்எஃப் கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் கிடாரி கன்று இருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, ஒரு நான்கு பல்லு தலையீத்து கிடாரிங்க. ஸோ குவாலிட்டி கிடாரி, நல்ல ஒரு அருமையான தரத்தில் இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அவ்வளோ பார்க்க அழகாக இருக்குது. நல்ல உடல் அமைப்போட நல்ல நீட்டு போக்கில் கொழு கொழுன்னு இருக்குது மாடு பார்க்க. வெறும் நான்கு பல்லுக்கு தலையீத்து கிடாரிங்க. மாடு இன்னைக்கு நள்ளிரவு ஒரு ஒரு மணி அளவில் அழகான ஒரு கிடாரி கன்று இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. தாயை போலவே ஒரு அழகான ஒரு கிடாரி கன்று இருக்குங்க. இந்த மாட்டோட கலரை பொறுத்த அளவில் மெஜாரிட்டி ஒயிட்டில் மைனாரிட்டி பிளாக்கில் இருக்கக்கூடிய மாடு அவ்வளோ அற்புதமாக இருக்குது மாட்டோட தரம் பார்க்குறதுக்கு. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதினேழு முதல் பதினெட்டு லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அடைச்ச மாடியோடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு அதிகமான நாட்களை வச்சு பயன்படுத்த, ஒரு அதிகத்துக்கு வச்சு பயன்படுத்த மிகச்சிறந்த மாடாக இருக்கும் இந்த கிடாரி பொறுத்த அளவில். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. ஸோ கிடாரி கன்றோடு மாடு இருக்குது. நல்ல ஒரு பால் மாடாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதாங்க இந்த மாட்டுக்கான டீட்டெயில். அடிஷ்னலாக பார்த்தோன்னா மாடு கறவைக்கு காலணிக்க வேண்டியதில்லை. சுழி சுத்தமாக இருக்குது. தாயும் கன்றுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. விருப்பமுள்ள நண்பர்கள் நபர்கள் நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.